வணக்கம். இன்றும் ஒரு நலமான பொழுதில் உங்களோடு இணைவதில் மகிழ்ச்சி. எமக்கு கிடைத்த சில முக்கியமான தகவல்களுடன் உங்களை சந்திக்கின்றோம். எங்கள் யூடியூப் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க. செய்தி பிடித்திருந்தால் லைக் பண்ணி உங்கள் நண்பர்களுடன் ஷேர் பண்ணுங்க. இனி இன்றைய முக்கிய தகவல்களை பார்க்கலாம்.
உண்மையை உரைக்கும் உன்னத குரல் Ceylon Mirror இன்றைய செய்திகள்.
காஷ்மீரின் பஹல்காமில் இருபத்தி ஆறு பேர் கொல்லப்பட்ட சம்பவத்திற்கு பிறகு இந்தியா இராணுவ ஆக்கிரமிப்பை மேற்கொள்ளவிருப்பதாக பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த சூழ்நிலையில் பாகிஸ்தானும் தனது படைகளை தயார் நிலையில் வைத்திருப்பதாக பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா முகமது ஆசிப் கூறுகிறார். நிலவும் சூழ்நிலையில் சில மூலோபாய முடிவுகளை எடுக்க வேண்டியுள்ளதாகவும் அவர் குறிப்பிடுகிறார். பாகிஸ்தானின் இருப்புக்கு நேரடி அச்சுறுத்தல் ஏற்பட்டால் தமது அணு ஆயுதங்களை பயன்படுத்துவோம் என்றும் அவர் கூறியுள்ளார்.
அநுர அரசாங்கமும் அரசியல் தலையீடு, இலங்கை ஆசிரியர் சங்கம் குற்றச்சாட்டு.
அரசியல் தலையீடற்ற ஆட்சியை ஏற்படுத்துவோம் என ஆட்சி அதிகாரத்தை எடுத்துக்கொண்ட அநுர அரசும் கடந்த கால ஆட்சியாளர்கள் போன்றே அரசியல் தலையீடுகளை செய்கின்றது. இவ்வாறு இலங்கை ஆசிரியர் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது.
யாழ் ஊடக அமையத்தில் இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் யாழ் மாவட்ட செயலாளர் சேனா சிவசுதன் இன்று ஊடக சந்திப்பை நடத்தி மேற்கண்டவாறு கூறினார்.
இலங்கை ஆசிரியர் சங்கம் மற்றும் வெகுஜன அமைப்புகளுடன் இணைந்து உழைப்பாளர் தினத்தை கொண்டாட ஏற்பாடு செய்துள்ளது. ஆசிரியர் மற்றும் அத்துறைசார் தரப்பினரது ஊதியம் அதிகரிப்பு, கல்வித்துறையில் அரசியல் தலையீடு இருக்கக்கூடாது, மக்களின் காணி நிலங்கள் விடுவிப்பு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து குறித்த மேதின பேரணி மே முதலாம் திகதி முற்பகல் இடம்பெறவுள்ளது.
யாழ் மத்திய பஸ் நிலையத்தில் ஆரம்பிக்கப்படவுள்ள இந்த மேதின பேரணி யாழ் நகரின் பிரதான சாலைகளூடாக பேரணியாகச் சென்று யாழ் பொது நூலகம் முன்பாக ஒன்று கூடி பேரணி கூட்டம் நடைபெறவுள்ளது.
இந்த பேரணியில் அனைத்து துறைசார் தரப்பினரும் ஆதரவை வழங்கி பேரணியை வலுப்படுத்துவது அவசியமாகும் என்றார். அனுரவின் ஜனாதிபதி பதவிக்கு ரணிலே காரணம், எதிர்க்கட்சிகள் விமர்சனம்.
ரணில் விக்ரமசிங்க இல்லாவிட்டால் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாகியிருக்க முடியாது. எனவே தேசிய மக்கள் சக்தி அரசு ரணில் மீது கை வைக்கும் என நான் நம்பவில்லை. இவ்வாறு ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருண குறிப்பிட்டுள்ளார்.
லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகள் குறித்து விசாரணை நடத்தும் ஜனாதிபதி ஆணைக்குழுவுக்கு ரணில் விக்ரமசிங்க வரவழைக்கப்பட்டமை குறித்து ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார்.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தயவால்தான் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியானார்.
ரணில் இல்லாவிட்டால் அநுர இந்த பதவியை அடைந்திருக்க முடியாது.
எனவே பிரச்சார மேடைகளில் கூறுவது போல் ரணில் விக்ரமசிங்க மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நாங்கள் நம்பவில்லை. என்ன நடக்கிறது என்று பொறுத்திருந்து பார்ப்போம் என்று அவர் தெரிவித்தார். தமிழர்களின் இடங்களில் தமிழர்கள் ஆள வேண்டும். தமிழரசின் வடமராட்சி பிரச்சாரத்தில் சாணக்கியன் எம்பி வலியுறுத்து. அநுர அரசு வாக்குகளுக்காக கண்டபடி பொய் சொல்லி வருகின்றது. தமிழர்களின் இடங்களில் தமிழர்கள் ஆள வேண்டும். தமிழர்களின் இடங்களில் உள்ள உள்ளூராட்சி சபைகளில் சிங்கள கட்சிகள் ஆட்சி அமைக்க ஒருபோதும் அனுமதி அளிக்கக்கூடாது. இவ்வாறு இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்தார். உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிடும் இலங்கை தமிழரசு கட்சியின் யாழ் வடமராட்சி வேட்பாளர்களை ஆதரித்து மாலுசந்தி மைக்கேல் விளையாட்டுக் கழக மைதானத்தில் ஞாயிற்றுக்கிழமை பரப்புரை கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே சாணக்கியன் எம்பி மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் உரையாற்றுகையில், பொது எதிரியாக நாங்கள் தேசிய மக்கள் சக்தியை பார்க்கின்றோம். எமது மண்ணில் சிங்கள தரப்புகள் ஆட்சி செய்யக்கூடாது என்பதில் நாம் உறுதியாக இருக்கின்றோம். இலங்கை தமிழரசு கட்சிக்கு பாடம் புகட்டுவோம் என்று சொல்பவர்கள் தொடர்பில் மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும். எதிர்வரும் மே மாதம் ஆறாம் திகதி இலங்கை தமிழரசு கட்சிக்கு அனைவரும் வாக்களித்து வெற்றி பெற செய்ய வேண்டும். மே ஏழாம் திகதி எனக்கு தொலைபேசி எடுத்து யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் இலங்கை தமிழரசு கட்சி வென்றுவிட்டது என்ற தகவலை சொல்லுங்கள் என்றார்.
எதிர்பார்த்த முன்னேற்றம் நடைமுறையில் இல்லை. வடக்கு மாகாண ஆளுநர் விசனம். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான திட்டங்களின் நடைமுறைப்படுத்தலின் முன்னேற்றம் எதிர்பார்க்கப்பட்ட அளவில் இல்லை என சுட்டிக்காட்டிய வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன், ஒதுக்கப்பட்ட நிதியை ஒதுக்கிய திட்டங்களுக்கு உரிய காலப்பகுதிக்குள் செலவு செய்து முடிக்க வேண்டியது அமைச்சின் செயலாளர்கள், திணைக்கள தலைவர்களின் பொறுப்பு என குறிப்பிட்டார். திட்டங்களை உரிய காலத்தில் நடைமுறைப்படுத்தி முடிக்காமல் அதற்கு சாட்டுப்போக்கு சொல்ல வேண்டாம் எனவும் அவர் தெரிவித்தார். வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட மீளாய்வு கூட்டம் செவ்வாய்க்கிழமை ஆளுநர் தலைமையில் இடம்பெற்றது. ஆரம்பத்தில் கருத்து தெரிவித்த ஆளுநர், நடப்பு ஆண்டின் மூன்றில் ஒரு காலம் நிறைவடைந்துள்ள நிலையில் திட்டங்களின் முன்னேற்றம் எதிர்பார்க்கப்பட்ட அளவில் இல்லாமல் உள்ளது. எமது மாகாணத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை முழுமையாக செலவு செய்வதுடன் அடுத்த ஆண்டு அதிகளவு நிதியை கோர வேண்டும். அமைச்சுக்களின் செயலாளர்கள், திணைக்கள தலைவர்களது தலைமைத்துவத்தில்தான் இந்த திட்டங்களின் நடைமுறையாக்கத்தின் வெற்றி தங்கியிருக்கின்றது.
கடந்த மீளாய்வு கூட்டத்தில் தெரிவித்ததைப் போல திட்டங்களின் நடைமுறையாக்கங்களை செயலாளர்கள், திணைக்கள தலைவர்கள் நேரடியாக சென்று பார்வையிடுவதுடன் இரு வாரங்களுக்கு ஒரு தடவை மீளாய்வு கூட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும். திட்டங்களுக்கான ஒப்பந்தக்காரர்களை தெரிவு செய்யும் போது அவதானம் தேவை. குறைந்த விலையில் கேள்விக்கூறலை சமர்ப்பித்து ஒப்பந்தத்தை பெற்றுக்கொண்ட பின்னர் அதை நடைமுறைப்படுத்தாமல் விட்டுவிடுவார்கள். தவறிழைக்கும் ஒப்பந்தக்காரர்களை கருப்பு பட்டியலில் உள்வாங்க வேண்டும் என்பதை பல தடவைகள் சொல்லியுள்ளேன். அதை நடைமுறைப்படுத்த வேண்டியது பிரதி பிரதம செயலாளர் பொறியியல் சேவைகளின் பொறுப்பு. அதை செய்வதனூடாகவே எதிர்காலத்திலாவது பிரச்சினைகள் ஏற்படாமல் பார்த்து கொள்ள முடியும் என்று ஆளுநர் குறிப்பிட்டார். இதன் பின்னர் வடக்கு மாகாண பிரதி பிரதம செயலாளர் எஸ் குகதாசன் நிதி முன்னேற்றம் தொடர்பில் ஒவ்வொரு அமைச்சுக்கள் திணைக்களங்கள் ரீதியாக தெரியப்படுத்தினார். கடந்த கால அனுபவங்களின் அடிப்படையில் திட்டங்களை நடைமுறைப்படுத்துமாறு கோரிய அவர் கட்டுநிதி விடுவிப்பு தொடர்பில் தாமதங்கள் ஏதுமில்லை என குறிப்பிட்டார். அதேபோல் மாகாணத்துக்கு எதிர்பார்க்கப்பட்ட வரி வருவாய் உரியவாறு காலாண்டுக்குரியது கிடைக்கப்பெற்றுள்ளது எனவும் குறிப்பிட்டார். உள்ளூராட்சி மன்றங்களில் உள்ள நிலையான வைப்பு நிதியை அந்த பிரதேசங்களின் சிறிய அபிவிருத்தி வேலைகளுக்கு பயன்படுத்துவதன் அவசியத்தை வலியுறுத்திய ஆளுநர் வருமானம் குறைந்த உள்ளூராட்சி மன்றங்களுக்கு மாகாணத்தின் நிதியை வழங்குவது தொடர்பில் பரிசீலிக்கலாம் என்றும் குறிப்பிட்டார். நிரல் அமைச்சுக்கள் திட்ட முன்மொழிவுகளை முன்வைத்தால் நிதியை விடுவிக்க தயாராக உள்ள நிலையில் தேவையான திட்டங்களை சமர்ப்பித்து நிதியை பெற்று நடைமுறைப்படுத்துமாறும் ஆளுநர் அறிவுறுத்தினார். இதன் பின்னர் திட்டங்களின் பௌதீக முன்னேற்றம் தொடர்பில் வடக்கு மாகாண பிரதி பிரதம செயலாளர் திட்டமிடல் எம் கிருபாசுதன் ஒவ்வொரு அமைச்சுக்கள் திணைக்களங்கள் ரீதியாக தெளிவுபடுத்தினார். இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வடக்கு மாகாண சபையின் நிதிக்கூற்று அறிக்கை புத்தகம் இந்த கூட்டத்தில் வைத்து வடக்கு மாகாண ஆளுநரிடம் வடக்கு மாகாண பிரதி பிரதம செயலாளரால் ஒப்படைக்கப்பட்டது. இதேவேளை இந்த முன்னேற்ற மீளாய்வு கூட்டத்தில் வடக்கு மாகாணத்தில் தற்போது முருங்கை மற்றும் மாம்பழச் செய்கையில் ஏற்பட்டுள்ள நோய் தாக்கம் தொடர்பிலும் ஆராயப்பட்டது. அது தொடர்பில் ஆராய்ச்சிகளை முன்னெடுக்குமாறு பணிப்புரை விடுத்த ஆளுநர் புதிய இனங்களை அறிமுகப்படுத்தும் போது பாரம்பரிய இனங்களை அழிவடையாமலும் பார்த்துக் கொள்வது விவசாய திணைக்களத்தின் பொறுப்பு என குறிப்பிட்டார்.
கனேடிய தேர்தலில் வெற்றி பெற்ற மிதவாத கட்சி. கனடாவின் ஆளும் மிதவாத கட்சி ஏப்ரல் திங்கட்கிழமை இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற்ற பொதுத் தேர்தலில் ஆட்சியை தக்க வைத்துக் கொண்டுள்ளது. இருப்பினும் அது பெரும்பான்மை அரசாங்கத்தை அமைக்குமா என்பது இன்னமும் கேள்விக்குறியாக இருப்பதாய் சிடிவி, சிபிசி செய்தி நிறுவனங்கள் தெரிவித்தன. அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்பின் வரிகளையும் ஆக்கிரமிப்பு மிரட்டல்களையும் கையாள வலுவான ஆணை வேண்டும் என்று பிரதமர் மார்க் கார்னி கேட்டுக் கொண்டுள்ளார். இருப்பினும் பெரும்பான்மை அரசாங்கத்தை அமைப்பதற்கான நூற்று எழுபத்து இரண்டு இடங்களை மிதவாத கட்சி இன்னும் கைப்பற்றவில்லை என்று செய்தி நிறுவனங்கள் குறிப்பிட்டன.
முடிவுகள் தெளிவாக தெரிவதற்கு சிறிது நேரம் பிடிக்கலாம் என்றும் பிரிட்டிஷ் கொலம்பியாவின் மேற்கு மாநிலம் அதை தீர்மானிக்க கூடும் என்றும் கணிக்கப்படுகிறது. அங்குதான் வாக்களிப்பு இறுதியாக நடைபெற்று முடிந்தது. ஆளும் மிதவாத கட்சி நூற்று ஐம்பத்து ஆறு இடங்களை கைப்பற்றியது. கன்சர்வேட்டிவ் கட்சி நூற்று நாற்பத்தி ஐந்து இடங்களை கைப்பற்றியது. வரிகள் காரணமாக அமெரிக்காவை கடுமையான முறையில் எதிர்கொள்ளப் போவதாக சொன்ன திரு கார்னி அமெரிக்கா மீது சார்ந்திருப்பதை குறைத்துக் கொள்ள கனடா பில்லியன் கணக்கில் செலவு செய்ய வேண்டியிருக்கின்றது என்றார். கனடாவின் நான்கு பொது தேர்தலில் தொடர்ச்சியாக வெற்றி பெற்றது மிதவாத கட்சி. உள்ளூர் விவகாரங்களில் கவனம் செலுத்திய கன்சர்வேட்டிவ் கட்சிக்கு தேர்தல் பெரிய ஏமாற்றமாக அமைந்தது.
இன்று சட்டத்தின் ஆட்சி இல்லை, எதிர்க்கட்சித் தலைவர் கடும் விசனம். இன்று நாட்டில் சட்டத்தின் ஆட்சி இல்லை, அதனை பேணுவதற்கான ஏற்பாடுகளும் இல்லை. பாதாள உலக குழுக்களின் நடவடிக்கை சமூகத்தை ஆக்கிரமித்துள்ளன. இந்த பிரச்சினைகளுக்கு அநுர அரசிடம் தீர்வு இல்லை. இவ்வாறு எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்தார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், ஜனாதிபதி தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்னர் தற்போது மூன்றாவது தேர்தலை நாம் எதிர்கொண்டுள்ளோம். இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் விருப்பு வாக்குகளை பதிவிடுவது தொடர்பில் தீர்மானங்களை எடுப்பதற்கு முன்னர் கடந்த இரண்டு தேர்தல்களிலும் அரசு முன்வைத்த தேர்தல் விஞ்ஞாபனங்களில் எதனை தெளிவாக நடைமுறைப்படுத்தியுள்ளது என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். கொள்கை பிரகடனத்தில் உள்ள வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளனவா என்பது குறித்து ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியமானது. அரசியலில் பிரகடனப்படுத்தப்படுவதும் நடைமுறைப்படுத்தப்படுவதும் என இரு அம்சங்கள் காணப்படுகின்றன. பிரகடனப்படுத்தப்படுவதற்கும் நடைமுறைப்படுத்தப்படுவதற்கும் இடையில் இடைவெளியை விட்டுவிடாமல் சொன்னதை செய்வது சிறந்த அரசொன்றின் குறிகாட்டியாகும். கடந்த இரண்டு தேர்தல்களிலும் சுபீட்சமான நாட்டையும் அழகிய வாழ்க்கையையும் நாட்டு மக்களுக்கு பெற்றுத் தருவோம் என கூறிய தரப்பினரின் வாக்குறுதிகளை நம்பி சுப நேரத்தில் அனுரவிடம் நாட்டை மக்கள் ஒப்படைத்தனர். ஆனால் அரசு வாக்குறுதியளித்த எதையும் இதுவரை நிறைவேற்றவில்லை. ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் அரிசி, பால்மா, தேங்காய் ஆகியவற்றின் விலைகளை குறைப்பதாக உறுதியளித்த போதும் பொருட்களின் விலைகள் வேகமாக அதிகரித்துள்ளன. மக்களுக்கு அத்தியாவசிய தேவைகளை கூட வழங்க முடியாத அரசு இன்று ஆட்சியில் இருந்து கொண்டிருக்கின்றது. தாம் முன்வைக்கும் முதலாவது வரவு செலவு திட்டத்திலேயே முப்பத்து ஐயாயிரம் வேலையற்ற பட்டதாரிகளுக்கு நியமனம் வழங்குவோம் என இந்த அரசு உறுதியளித்த போதிலும் அந்த வாக்குறுதியும் இன்று மீறப்பட்டுள்ளது என குறிப்பிட்டார்.
காஷ்மீரில் நாற்பத்தி எட்டு சுற்றுலா தளங்கள் மூடப்பட்டன. பயங்கரவாத தாக்குதலில் அப்பாவி பொதுமக்கள் பலியான நிலையில் காஷ்மீரில் உள்ள முக்கியமான நாற்பத்தி எட்டு சுற்றுலா தளங்கள் மூடப்பட்டுள்ளன. மாநிலம் முழுவதும் தொடர் சோதனை நடவடிக்கைகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் மூடப்படும் சுற்றுலா தளங்கள் பட்டியலில் மேலும் சில இடங்கள் சேர்க்கப்பட வாய்ப்பு உள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர்.
ஜம்மு காஷ்மீரில் உள்ள தூஷ்பத்ரி, கோகெர்நாக், துக்சும், சிந்தான் டாப், அக்சாஃபால், பங்கஸ் பள்ளத்தாக்கு, மார்கன்டாப், தோஸ் மைதானம் ஆகியவை சுற்றுலா பயணிகளை வெகுவாக கவரும் இடங்களாகும். ஆனால் இவை அனைத்துமே மூடப்பட்ட பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. மேலும் தங்கு விடுதிகளில் செய்யப்பட்டிருந்த பன்னிரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட முன்பதிவுகள் ரத்தாகிவிட்டன. அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இல்லாமலேயே பல இடங்கள் மூடப்பட்டுள்ளதாக உள்ளூர் மக்கள் தெரிவித்தனர்.
பஹல்காம் பகுதியில் ஏற்பட்ட பயங்கரவாத தாக்குதலை தொடர்ந்து நாட்டில் நிலவும் பரபரப்பான சூழ்நிலையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் அரசியல் விவகாரங்களை மேற்கொள்ளும் அமைச்சரவை குழுவின் முக்கிய கூட்டம் நேற்று நடைபெற்றது. இந்த குழு சூப்பர் கேபினட் என பரவலாக அழைக்கப்படுகின்றது. இது மத்திய அரசின் மிகவும் முக்கியமான அமைச்சரவை குழுக்களில் ஒன்றாக கருதப்படுகின்றது. இக்கூட்டம் கடந்த வாரம் பஹல்காம் பகுதியில் சுற்றுலா பயணிகளின் மீது மேற்கொள்ளப்பட்ட கொடூர தாக்குதலை தொடர்ந்து நடந்த பாதுகாப்பு ஆலோசனை கூட்டங்களின் தொடர்ச்சியாக நடைபெற்றது. இந்த தாக்குதலில் இருபத்தாறு பொதுமக்கள் உயிரிழந்தனர். இதையடுத்து இந்திய அரசு பாகிஸ்தானுக்கு எதிராக அமல்படுத்தும் மூன்று முக்கிய நடவடிக்கைகளை அறிவித்துள்ளது. சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை இடைநிறுத்துதல், அட்டாரி வாகா எல்லையை மூடுதல், பாகிஸ்தான் குடிமக்களுக்கு வழங்கப்பட்ட அனைத்து விசாக்களையும் ரத்து செய்தல். இந்நிலையில் இந்தியாவின் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் மற்றும் இராணுவ தளபதி ஜெனரல் அனில் சௌஹான் ஆகியோருடன் பிரதமர் மோடி நேற்று மீண்டும் ஒருமுறை தீர்மான கூட்டத்தில் கலந்து கொண்டுள்ளார். மூல தகவல்களின்படி இந்த கூட்டத்தில் பிரதமர் மோடி பஹல்காம் தாக்குதலுக்கு எதிராக இந்திய ராணுவம் மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து இலக்கு, திட்டம் மற்றும் காலக்கெடுக்களை நிர்ணயிக்கும் முழு சுதந்திரத்தையும் இராணுவத்துக்கு வழங்கியுள்ளார் என தெரிய வருகிறது. இந்த கூட்டமானது பாகிஸ்தான் அரசாங்கம் இந்தியா எதிர்வரும் இருபத்தி நான்கு முதல் முப்பத்தாறு மணி நேரத்துக்குள் இராணுவ நடவடிக்கை எடுக்கலாம் என கூறிய சில மணி நேரங்களுக்கு பின்னர் நடைபெற்றுள்ளது. பாகிஸ்தானின் தகவல் அமைச்சர் அதாவுல்லா தாரார் நேற்றிரவு இரண்டு மணிக்கு நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பில் இந்தியா தாக்குதல் மேற்கொண்டால் அதற்கான விளைவுகள் மிக மோசமாக இருக்கும் என குறிப்பிட்டுள்ளார். இந்த சூழ்நிலையில் பாகிஸ்தானின் பாதுகாப்பு அமைச்சர் குவாஜா ஆசிப் இரு நாடுகளுக்கும் இடையே சமாதானம் நிலவ வேண்டும், ஆனால் ஏதேனும் நடக்க வேண்டியிருந்தால் அது அடுத்த இரண்டு மூன்று நாட்களில் நிகழலாம் என எச்சரித்துள்ளார். மேலும் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் புல்வாமா தாக்குதலை தொடர்ந்து இந்திய அரசு சிசிபிஏ கூட்டத்தை நடத்தியதும் பின்னர் பாகிஸ்தானுக்கு வழங்கப்பட்ட மிக விருப்பமான நாடு அந்தஸ்தை திரும்பப் பெற்றதும் பின்வந்து பாலாகோட் பகுதியில் விமான தாக்குதல் நடத்தியதும் குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் இன்று நடைபெறும் சிசிபிஏ கூட்டத்தின் முடிவுகள் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இந்திய அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு முக்கிய பாதிப்புகளை ஏற்படுத்தும் என நிபுணர்கள் கருதுகின்றனர்.
இவ்வாறான சூழ்நிலையில் தற்போது நடைபெற்றுள்ள சிசிபிஏ கூட்டத்தின் முடிவுகள் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் இந்திய அரசு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளுக்கு முக்கிய பாதிப்புகளை ஏற்படுத்தும் என நிபுணர்கள் கருதுகின்றனர்.
இந்தியா பாகிஸ்தான் போர் இலங்கையை பாதிக்குமா? இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே போர் மூண்டால் இலங்கை கடுமையான புவிசார் அரசியல், பொருளாதாரம் மற்றும் மனிதாபிமான சவால்களை சந்திக்க நேரிடும். இப்படியான மோதல் ஏற்பட்டால் இலங்கைக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறித்து இந்த விரிவான அறிக்கை ஆராய்கிறது. நடுநிலைமை பேணுவதில் அழுத்தம். பிராந்திய வல்லரசான இந்தியாவுடனும் இலங்கை வரலாற்று ரீதியாக நல்லுறவு கொண்டுள்ள பாகிஸ்தானுடனும் கொழும்பு அரசு பகைமை பாராட்டுவதை தவிர்க்க முயல்வதால் இலங்கை கடுமையான ராஜதந்திர அழுத்தத்தை சந்திக்க நேரிடும். எனினும் இலங்கையின் மூலோபாய அமைவிடம் மற்றும் இந்தியாவின் மீதான பொருளாதார சார்பு ஆகியவை இந்த நிலைப்பாட்டை சிக்கலாக்குகின்றன. மோதல் மண்டலங்களுக்கு அருகில் இலங்கை அமைந்திருப்பதால் கடல்சார் இடையூறுகள் அல்லது எதிர்பாராத இராணுவ நிகழ்வுகள் போன்ற இரண்டாம் நிலை பாதிப்புகளுக்கும் ஆளாக நேரிடலாம். குறிப்பாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே மோதல் தீவிரமடைந்தால் இந்திய பெருங்கடலின் பாதுகாப்பு மற்றும் கப்பல் போக்குவரத்து பாதிக்கப்படலாம். வர்த்தக தடைகள். ஏற்றுமதி. இந்தியா இலங்கையின் மிகப்பெரிய வர்த்தக பங்காளியாக உள்ளது. போர் ஏற்பட்டால் விநியோகச் சங்கிலிகள் பாதிக்கப்பட்டு இலங்கை பொருட்களுக்கான தேயிலை, ஆடை தேவை குறைந்து தற்போதுள்ள வர்த்தக ஒப்பந்தங்கள் கூட கேள்விக்குறியாகலாம். இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இலங்கையின் மொத்த ஏற்றுமதியில் சுமார் ஆறு வீதம் இந்தியாவிற்கு சென்றது. இந்த அளவு கணிசமாக குறையக்கூடும். இறக்குமதி. எரிபொருள், மருந்துகள் மற்றும் இயந்திரங்கள் போன்ற இந்தியாவிலிருந்து வரும் முக்கியமான இறக்குமதிகள் தாமதமாகலாம். இது இலங்கையின் பொருளாதார ஸ்திரமின்மையை மேலும் மோசமாக்கும். ஏற்கனவே பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீண்டு வரும் இலங்கைக்கு இது கடுமையான பாதிப்பை ஏற்படுத்தும். சுற்றுலாத்துறையில் பின்னடைவு. இந்தியா இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகளின் முக்கிய ஆதாரமாக உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் வந்த மொத்த சுற்றுலா பயணிகளில் சுமார் பதினேழு வீதம் இந்தியர்கள். போர் அல்லது பதற்றம் அதிகரித்தால் சுற்றுலா பயணிகள் வர தயங்கலாம். இது இலங்கையின் பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் சுற்றுலா துறைக்கு மேலும் பாதிப்பை ஏற்படுத்தும். குறிப்பாக வடக்கு பிரதேச சுற்றுலாத்துறை கணிசமான பின்னடைவை சந்திக்கலாம். பணம் மற்றும் முதலீடு மீதான தாக்கம். முதலீட்டாளர்களின் நிச்சயமற்ற தன்மை காரணமாக மூலதன வெளியேற்றம் மற்றும் ரூபாய் மதிப்பு குறைதல் ஏற்படலாம். இது இலங்கையின் கடன் நெருக்கடியை மேலும் தீவிரமாக்கும். சமீபத்திய நிதி ஸ்திரத்தன்மை முயற்சிகள் ஆபத்தில் முடியலாம். சர்வதேச நாணய நிதியம் I M F போன்ற சர்வதேச நிதி நிறுவனங்களுடனான ஒப்பந்தங்களும் சவாலுக்கு உள்ளாகலாம்.
அகதிகள் வருகை. மோதல் பகுதிகளில் இருந்து, குறிப்பாக கடல் வழியாக இலங்கை அகதிகள் வருகையை சந்திக்க நேரிடலாம். இது வளங்கள் மற்றும் உள்கட்டமைப்பு மீது அழுத்தத்தை ஏற்படுத்தும். தென்னிந்தியாவில், குறிப்பாக தமிழ்நாட்டில் ஏற்படும் மோதல்கள் கணிசமான அகதிகள் வருகையை ஏற்படுத்தலாம். இது எண்பது மற்றும் தொன்னூறுகளில் உள்நாட்டுப் போர் சமயத்தில் தமிழ் அகதிகள் இலங்கைக்கு வந்ததற்கு நேர்மாறான சூழ்நிலையாக இருக்கலாம். வாழ்க்கை செலவு. வர்த்தகம் தடைபடுவதால் அத்தியாவசிய பொருட்களின் பற்றாக்குறை ஏற்பட்டு பணவீக்கம் அதிகரிக்கலாம். சமூக நலத்திட்டங்களை நம்பியுள்ள குடும்பங்கள் கடுமையாக பாதிக்கப்படலாம். போர் காரணமாக உலகளாவிய எரிசக்தி விலை உயர்ந்தால் இலங்கையில் மீண்டும் எரிபொருள் பற்றாக்குறை ஏற்படலாம். பிராந்திய ஸ்திரமின்மை. இலங்கை இரு நாடுகளுடனும் வரலாற்று ரீதியான உறவுகளை கொண்டுள்ளதால் இரு தரப்பையும் பகைமைப்படுத்தாமல் இருக்க கவனமான ராஜதந்திர அணுகுமுறை தேவைப்படும். பாகிஸ்தான் இலங்கைக்கு இராணுவ உதவிகளை வழங்கிய வரலாறு உள்ளது. அதே நேரத்தில் இந்தியா இப்போது இலங்கையின் முக்கிய பொருளாதார பங்காளியாக இருப்பது இந்த சமநிலையை மேலும் சிக்கலாக்குகிறது. கடுமையான நடுநிலைமை கொள்கையை பின்பற்றுவது அவசியம். இலங்கை சர்வதேச மத்தியஸ்த முயற்சிகளுக்கு ஆதரவளிக்கவோ அல்லது அவற்றை நடத்தவோ நிர்பந்திக்கப்படலாம். இது மோதலில் ஈடுபடும் அபாயத்தை ஏற்படுத்தும். இலங்கை ஆசிய பிராந்தியத்தில் நடுநிலை நாடாக கருதப்படுவதால் சமாதான பேச்சுவார்த்தைகளுக்கு ஒரு தளத்தை வழங்க அழைக்கப்படலாம். இந்தியாவுடனும் பாகிஸ்தானுடனும் நல்லுறவை பேணி வந்த இலங்கையின் வரலாறு காரணமாக மத்தியஸ்தம் செய்யும் சாத்தியக்கூறுகள் உள்ளன. எனினும் இது ஆபத்தான மூலோபாய முடிவாக இருக்கலாம். மத்தியஸ்தம் செய்வதற்கு முன் சர்வதேச ஒத்துழைப்பை உறுதி செய்வது அவசியம். நீண்டகால மோதல் தெற்காசியாவை ஸ்திரமற்றதாக்கலாம். இது இலங்கையின் பாதுகாப்பு மற்றும் பொருளாதார மீட்புக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். இலங்கை பிராந்தியத்தில் அமைதியான மற்றும் நிலையான சூழலை நம்பியிருப்பதால் நீண்டகால மோதல் பொருளாதார வளர்ச்சியை மட்டுப்படுத்தும். இந்திய உதவியையும் பாகிஸ்தானின் நல்லெண்ணத்தையும் இலங்கை நம்பியிருப்பது மாறிவரும் புவிசார் அரசியல் கூட்டணிகளுக்கு அதை வெளிப்படுத்தக்கூடும். தற்போது பொருளாதார மீட்சி பாதையில் இருக்கும் ஒரு நாடு என்ற வகையில் இலங்கைக்கு சர்வதேச ஒத்துழைப்பு இன்றியமையாதது. எனவே பிராந்திய பதட்டங்கள் அதன் நீண்ட கால ஸ்திரத்தன்மைக்கு அச்சுறுத்தலாக மாறலாம்.
இன்றைய செய்திகள் அனைத்தும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என நாங்கள் நம்புகின்றோம். இன்னும் சிறந்த தகவல்களை உங்களுக்காக தொடர்ந்து வழங்க உழைத்துக் கொண்டிருக்கின்றோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். மறக்காம ஷேர் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம். பாதுகாப்பாக இருங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.
Beyond the headlines, inside the truth, your source for unbiased news.
Ceylon Mirror.